வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒரு முன்னெச்சரிக்கை பதிவு போல ஒரு பதிவு என் வாடிக்கையாளர்களுக்கும் என் ஜோதிட நண்பர்களுக்கும் சொல்றேன். அப்போ இதுல நாம பார்க்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, சந்திரனுக்கு எட்டில் கேது இருந்தால், சந்திரனுக்கு எட்டில் கேது இருந்தால் அந்த ஜாதகர் கண்டிப்பாலும் கேன்சர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை அனுபவிக்கிறார். வயிறு சம்பந்தப்பட்டதுல குடல் கேன்சரோ இல்ல லிவர் கேன்சரோ இல்ல பைல்ஸ் ஆசானவாய் கேன்சரோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்புல கஷ்டப்படுறாங்க. இது எல்லா அமைப்பு வந்தும் கஷ்டப்படுறாங்க. ஆனா இந்த அமைப்பு ஆரோக்கிய தொந்தரவு வராம இருக்கிறதே இல்லை. குறிப்பிட்ட வயசுக்குள்ளேயே அவங்கள முடக்கக்கூடிய அமைப்பாகவும் வருது. குறிப்பிட்ட வயசுக்குள்ள அவங்கள முடக்கக்கூடிய அமைப்பாகவும் வருது. அப்போ இந்த சந்திரனுக்கு எட்டில் கேது இருப்பவர்கள் முடிந்தவரை கார உணவுகளை தவிர்க்கவும், மது பானங்களை தவிர்க்கவும், ஹோட்டல் உணவுகளை தவிர்க்கவும். பொதுவா எல்லாருமே கம்மி பண்ணலாம். இருந்தாலும் சந்திரனுக்கு எட்டில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் நமக்கு அந்த பிரச்சனையை உண்டு பண்ணும். ஏன்னா சந்திரனை தான் நாம வந்து ஜாதகத்துல கட்டின்னு சொல்றோம். அத கேது வந்து வலு, அதாவது தடை தடை தடைன்னு சொல்லி சேகரிக்கக்கூடிய அமைப்பா சொல்றோம். பொடி பொடியான அமைப்பை சேகரிச்சு கட்டியாக்கக்கூடிய அமைப்பு. அது எட்டாம் இடங்கிறது வந்து நம்ம ஆரோக்கியம், அவமானம் எல்லா விஷயத்தையும் அதுல எடுத்துக்கலாம். எட்டாம் இடங்கிறது. அப்போ அந்த எட்டாம் இடத்தில் கேது இருக்கும் அமைப்பு நம் ஜாதகத்தில் ஆரோக்கிய தொந்தரவை நன்றாக தருகிறது. அப்போ கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையா இருந்துக்கணும். எடுக்கக்கூடிய உணவிலும் சின்ன வயிறு ஆசான வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சின்ன சின்ன பிரச்சனையா இருக்கும் போதே மருத்துவரை அணுகி நம்ம அதை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் இருந்து தப்பிச்சுக்கலாம். அதே போல அந்த அமைப்பு இருந்துட்டு ஜாதகத்துல எந்த யோகம் இருந்தாலும் அந்த யோகம் செயல்பட மாட்டேங்குது. இப்போ நான் ஒரு ஜாதகம் பார்த்த அமைப்புலதான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன். அந்த மாதிரி அமைப்புல நிறைய ஜாதகம் அதே மாதிரி சொல்லியிருக்கேன், சரியா இருந்திருக்கு. எல்லாமே இந்த பிரச்சனையை அனுபவிக்கிறாங்க. அப்போ அதனாலதான் இது ஒரு பதிவா நான் போட்டிருக்கேன். அப்போ இந்த ஜாதகர் வந்து இருபத்தி மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் பிறந்தவர். காலை எட்டு முப்பத்தி ரெண்டு ஏஎம், பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட், கேரளா மாநிலம் பாலக்காடு. அப்போ இந்த ஜாதகருக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு. இந்த ஜாதகத்தை கொண்டு வந்தாங்க பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஜாதகத்தை பார்க்க கொண்டு வந்த தேதி. அப்போ இந்த ஜாதகத்தை நான் பார்த்ததுமே விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திர ஜாதகம். இந்த ஜாதகத்தை பார்த்ததும் நம்ம இப்ப விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திர குரு பார்வை நல்லா இருக்குன்னு சொல்லி வேகமா சொல்லிடக்கூடாது இல்ல. ஏன்னா ஜாதகருக்கு நடப்பு திசை சூரிய திசை சனி புத்தி. அப்ப அந்த தசா புத்தியும் நம்ம கணக்கு பண்ணணும். சூரிய தசா சனி புத்தி, அந்த தசா புத்தியும் கணக்கு பண்ணணும். அப்போ இதையெல்லாம் பார்த்துட்டு அந்த அம்மாட்ட அப்படியே இவரு கொஞ்சம் நல்லா படிச்சிருப்பாரு, வேலையெல்லாம் பார்த்திருப்பாரு. ஆனா இந்த ஒரு மூணு நாலு வருஷமா அவர் அப்படியே ஒரு முடங்கி கிடக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்குது. அதே மாதிரி சந்திரனை கேது பார்க்கறனால வயிறுல பிரச்சனை இருக்கு, ஆசன வாயிலையும் பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுதுமா. இப்ப அவர் என்ன பிரச்சனையை அனுபவிக்கிறாரு, என்ன ஆப்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். அந்த அம்மா அப்பாவும் அவங்க அந்த மகனுடைய அம்மா, அதுதாங்க தம்பி உங்ககிட்ட பார்க்க வந்தோம், இப்போ அவருடைய நிலைமை கொஞ்சம் மோசமாவே இருக்கு, ஆள் படுத்த படுக்கையா இருக்காரு, கூட ஒரு ஆள் இல்லாம, ஆசான வாய் பைல்ஸ் பிரச்சனை இருந்து ஆப்ரேஷன் பண்ணோம். அதே மாதிரி ஸ்டொமக் கேன்சர் வயிற்றுல இருந்து ஆப்ரேஷன் பண்ணோம். ஆனாலும் மீண்டும் இப்போ அது வளர்ந்து மீண்டும் பிரச்சனையாக தான் இருக்கு. அப்போ அவருடைய சூழ்நிலை மருந்து மாத்திரையில மாறுமா, எப்படி ஆகும், என்ன ஆகுன்னு கேட்டாங்க. அப்போ அந்த முயற்சியில நம்ம அப்படியே சரி அந்த அம்மாவை சமாதானப்படுத்துற மாதிரி சொல்லிட்டோம். அப்போ இந்த ஜாதகருக்கு பன்னெண்டுல மாந்தி இருக்காங்க, சந்திரனுக்கு பன்னெண்டில் மாந்தி. அப்போ பெண்ணுனால அனுபவம். பொதுவே சந்திரனுக்கு பன்னெண்டுல மாந்தி இருந்தா பெண்களால் தேவையில்லாத மனசங்கடத்தை ஒன்னா நம்பி ஏமாறணும், இல்லைன்னா ஏமாற்றங்களை நிறைய பெண்களால அனுபவிக்கணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு பன்னெண்டுல மாந்தி இருந்தா. அப்போ இந்த அமைப்பு இருக்கும் பொழுது நமக்கு அங்க யோகங்கள் வேலை செய்ய மாட்டேங்குது. ஏன்னா இந்த ஜாதகத்துக்கு சிவராஜ யோகம் இருக்கு, சந்திரனுக்கு ஒன்பதுல குரு சூரியன் சிவராஜ யோகமா இருக்காங்க, குரு உச்சமாயி சிவராஜ யோகம் இருக்கு. உச்ச குரு நீச்ச சந்திரனை பார்த்து குருச்சந்திர யோகம் நீச்சபங்கராஜ யோகம் இருக்கு, விபரீத ராஜ யோகம் இருக்கு இந்த ஜாதகம். பட் எந்த யோகமும் அவருக்கு வேலை செய்யல. இப்ப அவருக்கு ஆயுசு குறைவான சூழ்நிலையில தான் அவர் இருக்கிறார். அதை எப்படி சொல்றதுன்னு நம்ம சொல்லலை. அதிகமா செலவு பண்ணாதீங்க, இந்த மாதிரி தெய்வ வழிபாட்டு மேற்கொண்டு கிடைக்கிற மருந்தை மட்டும் கொடுத்துட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ இதே மாதிரி சந்திரனுக்கு எட்டில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய அனுபவம் அந்த சந்திரனை பாதிக்கும். அந்த சந்திரனுடைய காரகத்துவமும் அந்த கிரகம் பார்க்கும் ஆதிபத்தியமும் அந்த கிரகத்துடைய காரகத்துவமும் இந்த சந்திரனுக்கு வேலை செய்யும். அதை நாம கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துகிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா இருக்கும். அப்போ சந்திரனுக்கு எட்டில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் யோகத்தை தந்தாலும் அந்த செயல்பாடு, அந்த கிரகத்துடைய ஆரோக்கிய காரகத்துவம் நம்மை பாதிக்கும். அப்ப நம்ம அதுக்கு ஜாக்கிரதையா இருக்கணும், செயல்படணும். அதுக்குண்டான பதிவாக தான் இந்த பதிவை போட்டிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் சந்திரனுக்கு எட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்துடைய காரகத்துவத்தை நாம் தவிர்ப்பது நல்லது. அந்த கிரகத்தைக்கு தகுந்தது போல நடப்பதும் நல்லது. இப்ப கேதுன்னு வர நம்ம இப்ப சந்திரனுக்கு எட்டு கேது, கேதுன்னு சொன்னோம்னா அந்த கேதுவுக்கு என்ன? தெய்வ வழிபாடு, கணபதி வழிபாடு. ஏன்னா கணபதி தான் தொந்தி விநாயகர். அப்ப வயிறு பட்ட சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தீர்த்து தரக்கூடியது கணபதி கிட்ட இருக்கு. அவரு தான் இருக்கிற தெய்வத்திலே வயிறு பெருசா இருக்கிற தெய்வம் அவரு. அதனாலதான் தொந்தி விநாயகர். அப்போ அந்த விநாயகருடைய அமைப்புல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரும். அப்போ கேது சந்திரனுக்கு எட்டில் இருந்தால் விநாயகர் வழிபாடும் அம்பாள் வழிபாடும் அவர்களுக்கு சிறப்பை தரும், ஆரோக்கிய பிரச்சனையை தீர்க்கும், இருக்கக்கூடிய யோகத்தை செயல்படுத்தும். அப்ப இந்த முயற்சியை கையில் எடுத்து சந்திரனுக்கு எட்டில் இருப்பவர்கள், கேது இருப்பவர்களோ, கிரகங்கள் வேற எந்த கிரகம் இருக்கோ அந்த காரகத்துவத்துடைய அமைப்புல உதவி கிடைச்சாலும் அந்த அமைப்புல வரவங்களுக்கும் பிரச்சனை வரும், அந்த ஜாதகருக்கும் பிரச்சனை வரும். ஆரோக்கியபரமா சில முயற்சிகளிலும் நல்ல காரியங்களிலும் கூட பிரச்சனை வரும். அப்ப அதுக்கு எப்படி தப்பிக்கணுங்கிற வழிகள் எல்லாம் நிறைய இருக்கு. முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. என்னிடத்தில் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, கூப்பிட்டீங்கன்னா தொடர்பு கொள்ளலாம். முகவரி இருக்கு. வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.